அடுத்து நம்ம உத்திராட நட்சத்திரம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது உத்திராட நட்சத்திரம்னா அந்த நம்ம ரொம்ப சிம்பிளாக எப்படி நம்ம சொல்லணும்னா, அந்த ஒரு நபர் படக்கூடிய கட்டிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து உத்திராட நட்சத்திரம் தான். ஒரு நபர் படுக்கும் கட்டில் உத்திராட நட்சத்திரத்தை தான் நமக்கு வந்து சுட்டி காட்டும். அதே மாதிரி யானை முகம், யானை தந்தம், இதுவும் வந்து உத்திராட நட்சத்திரம் தான். யானை முகம், யானை தந்தம், இது போன்ற படங்கள்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தலாம். நீங்கள் யானைக்கு வந்து இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்து அடிக்கடி போயிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து செய்யும் பொழுது வந்து இந்த உத்திராட நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி விநாயகர் கோவில், இதுவும் வந்து உத்திராட நட்சத்திரம் தான். விநாயகர் கோவில். அதே மாதிரி முன்னோர்கள் தொடர்புடைய விஷயங்கள், நம்மளுடைய மூதையார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தொடர்புடைய விஷயங்களும் வந்து உத்திராட நட்சத்திரத்தை நமக்கு சொல்லலாம். அதாவது குறிப்பாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த சமாதி, இந்த பிணம் வந்து எரிக்கக்கூடிய இடம், அதே மாதிரி வீட்டில் வந்து முன்னோர்கள் படம் இருக்கக்கூடிய படங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து நம்ம உத்திராட நட்சத்திரம் வந்து நம்ம கொண்டு வரலாம். அதே மாதிரி கடிகாரம், மணிக்கூண்டு, இதுவும் வந்து உத்திராட நட்சத்திரம் தான். இந்த உத்திராட நட்சத்திரம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, நல்லா இருக்குன்னா அவங்களாம் என்ன பண்ணலாம், கையில் வந்து கடிகாரம்லாம் வந்து கட்டிக்கலாம். கடிகாரத்தில் வந்து உங்கள் கண்களை பட வேண்டி வீட்டில் மாட்டி வைக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி மோதிரம், துணி அயன் செய்யக்கூடிய இடங்கள், சரிங்களா, துணி அயன் செய்யக்கூடிய இடம், இதெல்லாம் வந்து உத்திராடம் தான். இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்கள் அடிக்கடி போயிட்டு போகலாம். அடிக்கடி துணியை வந்து நீங்கள் அயன் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அடிக்கடி சந்தித்து உங்களோட நிறை குறைகள்லாம் கூட எடுத்து சொல்லலாம். அதெல்லாம் வந்து எளிமையாக வந்து சிம்பிளாக வந்து சரியாகக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து உணவுல வந்து நீங்கள் பலாப்பழம் சார்ந்த உணவுகளை வந்து அடிக்கடி சாப்பிடலாம். பலாப்பழம் பலாப்பழத்தை வந்து இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் பாசிட்டிவ்லாம் அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கலாம். பலா மரத்தை வந்து நட்டு வளர்க்கலாம். பலா மரத்தை போய் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு இளைப்பாறிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் சிம்பிளான விஷயம்தான், சொல்லக்கூடிய சிம்பிளாக தெரிய மாதிரி இருக்கும். ஆனால் என்ன பயன்படுத்தினா என்னுடைய பலன் வந்து பன்மடங்கு. அதே மாதிரி விலங்குல வந்து எருது, விலங்குல வந்து எருது, இதெல்லாம் வந்து உத்திராட நட்சத்திரத்தை வந்து இயக்குவதற்கான ஒரு அதிசூட்சமான ஒரு தகவல்கள். அடுத்து நாமயோகத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது சோபனம், அர்சனம், சுபம், பிரீத்தி, விரீத்தி, சிவம். இந்த நாமயோகத்தில் பிறந்த அன்பர்கள் குறிப்பாக நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக வந்து உங்களுக்கு மிக சிறந்த வெற்றி உண்டு. அதே மாதிரி கரணத்தின் அடிப்படையில் என்னங்கய்யா அப்படின்னா வனிசை கரணம். நீங்கள் வனிசை கரணம் இதில் பிறந்தக்கூடிய அன்பர்கள் என்ன பண்ணலாம், அந்த எருது கூட நீங்கள் உணவு கொடுக்கலாம், தொட்டு வணங்கலாம். அவருடைய படங்கள்லாம் வந்து உங்கள் கண்களுக்கு படம் முடியும் அடிக்கடி வந்து பார்க்கலாம். அல்லது எருது வளர்ப்பவர்களுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யலாம், உதவி செய்யலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது வந்து இந்த உத்திராட நட்சத்திரம் வந்து பல மடங்கு பன்மடங்கு இயங்கி அதனுடைய காரங்கள் வந்து உங்களுக்கு நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம உத்திராட நட்சத்திரம் வரைக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறோம். அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போகலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து திருவோணம். இது வரைக்கும் நம்ம உத்திராடம் நட்சத்திரம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறோம். எல்லாரும் நோட் பண்ணியாச்சிங்களா? அடுத்த நட்சத்திரத்துக்கு நம்ம போகலாம், திருவோணம். இதை யார் யார் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு சாட் பண்ணுங்க. எத்தனை பேர் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க ப்ரோக்ராமை? நான் உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் பதிவு பண்ணுங்க. நான் இதை முடிச்சுட்டு டைம் இருக்கும்போது என்ன செய்யறேன்னா உங்களுடைய சந்தேகங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக பதில் சொல்ல போகிறேன். அடுத்தது நம்ம வந்து திருவோணம், அது மட்டும் கிடையாதுங்க, கடைசியாக 27 நட்சத்திரங்கள் ஒன்று முடிச்சு வழிபாட்டில் வந்து கோவில் சார்ந்த விஷயத்தை வந்து நான் சொல்ல போகிறேன். கோவில் லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு நிச்சயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தது வந்து திருவோணம் நட்சத்திரத்தை நம்ம பார்க்கலாம். திருவோண நட்சத்திரம் என்பது இந்த சமைக்காத உணவுப் பொருட்கள், அப்படியே நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம வந்து எதில் கொண்டு வரலாம்னா திருவோண நட்சத்திரத்தில் கொண்டு வரலாம். சமைக்காத உணவுப் பொருட்கள் எல்லாமே. சமைக்காத உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து திருவோணம் தாங்க. அதே மாதிரி இந்த கோவிலை சுற்றி கூடி வரக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, பிரகார இடம், கோவிலை சுற்றி வரக்கூடிய இடங்கள், அதுவும் திருவோண நட்சத்திரம் தான். அந்த மாதிரி இடங்களுக்கும் நீங்கள் வந்து அடிக்கடி பெரிய ஒரு ஃப்ரீக்வெண்ட்ல போயிட்டு வரும்பொழுது அந்த நட்சத்திரம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். கோவிலை சுற்றியுள்ள இடங்கள்.
கோவிலை சுற்றியுள்ள இடங்களும் வந்து நம்ம திருவோண நட்சத்திரம் தான் குறிக்கும். அதே மாதிரி வேற என்ன சொல்லணும்னா, மகாவிஷ்ணு தெய்வத்துல வந்து மகாவிஷ்ணு தொடர்புடைய விஷயத்தை வந்து நம்ம திருவோணம் நட்சத்திரமாக பாவிக்கலாம். மகாவிஷ்ணு. அதே மாதிரி அயங்கிரிவர், வாமன அவதாரம், இது எல்லாமே நம்ம வந்து திருவோண நட்சத்திரத்துல கொண்டாடலாம். அது சிறப்பாக வந்து நம்ம பக்கத்து மாநிலம் கேரளாவெல்லாம் இந்த வாமன அவதாரத்தை வந்து கேரளா திருவோணம் என்ற பெயர்லேயே வந்து ஒரு கொண்டாடிட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதே மாதிரி வீட்டில் வந்து பூஜை அறை சாமி படம்லாம் வீட்டிலுடைய பூஜை அறையில் சாமி படம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நம்ம என்ன கொண்டாடலாம், திருவோணம் நட்சத்திரமா கொண்டு இருக்கக்கூடிய இடமா வந்து நம்ம பாவிக்கலாம். அதே மாதிரி நாமயோகத்தின் அடிப்படையில் எங்களுக்கு சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேயர்கள் வந்து கேட்டிருக்கீங்க. நாமயோகத்தின் அடிப்படையில் வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் ஆயுஷ்மான் துருவம் சித்தம். ஆயுஷ்மான் துருவம் சித்தம். நாமயோகத்தின் அடிப்படையில ஆயுஷ்மான் துருவம் சித்தம் அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம். குறிப்பா இதில் பிறந்த அன்பர்கள்லாம் வந்து இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி கரணத்தின் அடிப்படையில கரசை கரணம். இந்த கரசை கரணத்தில் பிறந்த அன்பர்கள்லாம் வந்து இதை வந்து அதிகமாக வந்து நீங்கள் குறிப்பாக எடுக்கும் பொழுது அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். உணவு சார்ந்த விஷயங்களாகட்டும், உடை சார்ந்த விஷயங்களாகட்டும், தன்னை சுற்றியுள்ள பெண்கள் வழியில் இருக்கக்கூடிய நல்ல சப்போர்ட் ஆகட்டும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம திருவோணம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து விஷ்ணு பகவானுடைய வழிபாடு வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கணும். இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து விஷ்ணு பகவானுடைய வழிபாடு எடுக்கணும். அதே மாதிரி உணவுல வந்து வெத்தலை பாக்கு இருக்குங்களா, அந்த பாக்கெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெண் குரங்குக்கு வந்து நீங்கள் உணவு கொடுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து இதனுடைய சின்னம் வந்து நாமம். நாமம் தான் வந்து திருவோண நட்சத்திரத்துடைய சின்னமாக வந்து நம்ம சொல்லப்படுகிறது. இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்த பயன்படுத்த உங்களுடைய நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி அதனுடைய காரங்களை வந்து உங்களால் நிறைவாக அனுபவிக்கலாம். இது வரைக்கும் நம்ம திருவோணம் நட்சத்திரம் வரைக்கும் பார்த்து முடித்திருக்கிறோம்.
அடுத்ததாக வந்து நம்ம நட்சத்திரம் வந்து பார்க்கலாம். எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? சரி, அடுத்த நட்சத்திரம் நம்ம போகலாம். ஒரு வகுப்பு எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி ஒரு லைவ் செஷனில் இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான தகவல்களை வந்து நேயர்களுக்கு வந்து ஒரு கொடுத்துட்ருக்குறோம். எல்லாரும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பார்த்து பயன்பெறுங்கள். நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த நட்சத்திரம் வந்து நம்ம அவிட்ட நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திரம் வந்து இந்த